G creation Tamil நேயர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை மாதம் பிறக்கும் பொழுது உங்களுக்கான கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்து என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை முதலில் பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களின் கூட்டு சேர்க்கை இருப்பதால் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகப் போகிறது. ஒரு சிலருக்கு கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு கூட உருவாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகலும். புத சுக்கிர யோகம் இருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். தெளிந்த சிந்தனையுடன் தீர்க்கமாக முடிவெடுத்து நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று லாபஸ்தானத்திற்கு சென்று அமரப்போகிறார். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த கூட்டு கிரகங்களோடு ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணையும் நேரத்தில் ஒரு பொற்காலம் உருவாகும் என்று சொல்லலாம். எந்த செயலில் ஈடுபட்டாலும் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்கள் பணிபுரிபவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பணியில் உங்களுக்கு உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடத்தில் மாற்றம் எல்லாம் வந்து சேரும். வருமானம் உயர்ந்து கொண்டே இருப்பதால் மனதில் மகிழ்ச்சியும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு பிறக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி விரயஸ்தானத்தில் சென்று அமருவார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது தன விரயம் ஏற்படும்.
வீண் விரயம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்பொழுது எந்த வாய்ப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் வெற்றி பெறுவீர்கள் என்ற யோசனையெல்லாம் இல்லாமல் வரும் வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் அன்று விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். சனி வருவது குரு வீடு என்பதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நவக்கிரகங்களில் சுப விரயமாக விளங்கும் குருவின் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது மன சங்கடங்களை ஓரளவு கொடுத்தாலும் இரு மடங்கு மகிழ்ச்சியை உங்களுக்கு வழங்க தவறாமல் செய்வார். ஏழரை சனி தொடங்கிவிட்டது என்றாலும் கூட சனிக்கிழமை தோறும் முழுமையாக நீங்கள் சனி பகவானை நினைத்து விரதம் இருந்து சனிக்கிழமை தோறும் கருநிற காகத்துக்கு நீங்கள் சாதம் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது, சனி கவசத்தை பாடும் பொழுது, சனி பகவான் சந்நிதியில் எள் தீபம் ஏற்றும் பொழுது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகத்தான் நடக்கும். சனியின் பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைந்து உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். இல்லத்தில் பல நல்ல சம்பவங்கள் நடைபெறும். சுப செய்திகளை செவிகளில் கேட்கும் சூழல் உங்களுக்கு உருவாகும். வருமான பற்றாக்குறை இருந்தவர்கள் எல்லாம் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நேரம் என்று கூட இந்த நேரத்தை சொல்லலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கெல்லாம் புகழ் கிடைக்கப் போகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்களால் அதிக மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் சம்பள உயர்வு காத்திருக்கிறது. எல்லா விதத்திலும், அதாவது மாணவர் மாணவியர்களாக இருக்கக்கூடிய சிறு வயது குழந்தைகளுக்கு கூட பல அற்புதமான பலன்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் பெருமைப்படக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆக மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மாசி மாதம் என்பது கூட்டு கிரகங்களின் யோகத்தால் அற்புதமான பல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்கிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.